வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் விடியும் வேளை பாடத்தோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பசேல் வருணனை சொல்லை கொண்டு தொடர் எழுதுவேன். பச்சை பசேல் அங்கவே கொடுத்துருக்காங்க. வயல்வெளி பச்சை பசேல் என்று இருந்தது. வட்ட நிலா, வானில் வட்ட நிலாவை பார்த்தேன். சிலுசிலுப்பான சிலுசிலுப்பான காற்று என்னை வருடியது. வெள்ளை வெளையரென மல்லிகை வெள்ளை வெளையரென பூத்திருந்தது. அடுத்து பாருங்கள், குறிப்பிற்கேற்ற படத்தை கண்டுபிடித்து வண்ணமிடுவேன். நீங்கள் வந்து படங்கள் கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி இங்கே கலர் பண்ணணும். என் பெயரில் வண்ணம் உண்டு, வண்ண பூக்களையும் எனக்கு பிடிக்கும். வண்ணத்து பூச்சி. புல்லும் எனது உணவுதான், குட்டிவால் எனக்குத்தான், குதித்து ஓடும் விலங்கு நான் முயல். நான்கு கால்கள், உடலில் புள்ளிகள், தலையில் கொம்புகள், கொம்பில் கிளைகள். நான் யார்னா புள்ளிமான். நீரை சேமிப்பேன், தண்ணீர் தொட்டி அல்ல, கழுத்து நீண்டிருக்கும் மயில் அல்ல. அது என்னது? ஒட்டகச்சிவிங்கி. நீண்ட வாளுண்டு, நீரிலும் வாழ்வதுண்டு, பள்ளியின் வடிவம் உண்டு முதலை. சரியா? இந்த விலங்குகள் எல்லாம் பறவைகள் எல்லாம் இந்த படத்தில் இருக்குது. சரியாக நம்ம வந்து கலர் பண்ணிடணும். அடுத்து பாருங்கள், படத்திற்கு பொருத்தமான தொடர்களை எழுதுவேன். பந்து போன்று இங்கே வந்து நிறைய வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க, படத்துக்கு பொருத்தமாக எடுத்து எழுதலாமா? பந்து போன்ற நிலா, வட்ட நிலா, வானில் உலா. அடுத்து மழை. பூமியில் விழுவது மழை, செழிக்குது இலைத்தலை, நிறையுது நீர்நிலை. குருவி பாருங்க, சின்ன சின்ன குருவி, சிறகடிக்கும் குருவி, பழுப்பு நிற குருவி. சரியா? பழுப்பு வண்ண குருவி அங்கே இருக்குது, அது எழுதாம விட்டுருக்குது. அடுத்து பாருங்கள், இது நம்மளே எழுதணும். ஆறு பற்றி எழுதணும். வளைந்து ஓடும் ஆறு, தாகம் தீர்க்கும் ஆறு, செழிக்குது எங்கள் ஊர். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த பேராகிராஃப் நல்லா வாசிச்சுட்டு அதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு விடையளிக்கலாமா? அமுதன் எங்கே புறப்பட்டான் அப்படின்னா பள்ளிக்கு. பச்சை பட்டாடை உடுத்தியது போல காட்சியளித்தது எதுன்னா மலைகள். முத்துக்கள் போன்று இருந்தவை எவை? பனித்துளி. இந்த பத்தியில் இடம்பெற்றுள்ள வர்ணனை சொற்கள் என்னதெல்லாம் எடுத்து எழுதுவோமா? சிலுசிலுவென்று, பச்சை பசேலென்று, வெள்ளை வெளையரென்று, உயர்ந்தோங்கிய பச்சை பட்டாடை, வண்ண வண்ண. இது எல்லாமே வர்ணனை சொற்கள். அடுத்து பாருங்க, பாடத்தில் உள்ள வர்ணனை சொற்கள் என்னெல்லாம் இருக்குது? பச்சை பசேலென்று, வெள்ளை வெளையரென்று, உயர்ந்தோங்கிய வண்ண வண்ண. அமுதன் தன் செல்ல பிராணியிடம் என்ன கூறினான்? மாலை நான் வந்து விடுவேன், வந்ததும் விளையாடலாம், இப்போது வீட்டிற்கு செல் அப்படின்னு சொன்னான். தேனீக்கள் பற்றி எழுதுக. தேனீக்கள் பூவிலிருந்து பூந்தேனை உறிஞ்சி சேகரித்து தேனடையில் தேனாக சேகரித்து வைக்கின்றன. இது வந்து தேனீக்களை பற்றி சின்னதாக 2 லைன். அடுத்து அமுதனை என்ன வரவேற்றது போல் இருந்தது? காற்றில் அசைந்த மரக்கிளைகள் அமுதனை வரவேற்பது போல் இருந்தது. அடுத்து பாருங்க, படம் பார்ப்பேன் தொடர் எழுதுவேன். இந்த படத்துக்கு ஏற்ற தொடர். குருவி கூடு கட்டுகிறது, சிறுவன் நுங்கு வண்டி இழுக்கிறான், சிறுவன் மீன் பிடிக்கிறான், விவசாயி முள்ளங்கி விற்கிறார்.
அடுத்து பாருங்கள், படிப்பேன் பிழையை திருத்தி எழுதுவேன். எறும்பு மெல்ல ஊர்ந்தன. இங்கே வந்து ஒருமை பன்மை, அதில் வந்து பிழைகள் இருக்குது. எறும்பு மெல்ல ஊர்ந்தது அப்படின்னு நம்ம எழுதிக்கிடணும். அடுத்த லைனில் பறவைகள் வானில் பறந்தது வராது பறந்தன. கடம்பன் வண்ணம் தீட்டினாள் இல்லை, கடம்பன் வண்ணம் தீட்டினான். செல்வி பாடல் பாடினான். செல்வி வந்து பெண்பால்னால பாடினாள். சிறுமிகள் கயிறு தாண்டினர், கயிறு தாண்டினர், தாண்டினாள் இல்லை தாண்டினர் அப்படி எழுதணும். அடுத்து இந்த படங்களுக்கு பொருத்தமான விடையை நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். அடுத்து பாருங்கள், பத்தியை படிப்பேன் ஒருமைப்பன்மை பிழை நீக்கி எழுதுவேன். ஒருமைப்பன்மை அதை வந்து நம்ம கவனமாக நம்ம வந்து இப்போ அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். சிட்டுக்குருவிகள் இரை தேடி சென்றன. குருவிகள் வந்திருக்கனால பன்மை அதனால் சென்றன. அக்கூட்டத்தில் இருந்த மின்னு என்ற சிட்டுக்குருவி தானியம் ஒன்றை கண்டது. அதை கொத்தி கொத்தி பார்த்தது. ஆனாலும் உடையவில்லை. அதை கொத்தி கொண்டு பறந்தது. தன் கூட்டில் சென்று போட்டது. தானியம் கூட்டின் கூரையில் விழுந்தது. ஒரு தானியம் தான் இல்லையா, தானியங்கள்னா தான் விழுந்துனா போடணும். அவ்வளவுதான். இருட்டான கூடு வெளிச்சமாக மாறியது. சின்னுவின் தங்கைகள் மகிழ்ச்சியில் சத்தமிட்டன தங்கைகள். இரை தேடச் சென்றிருந்த தாய்க்குருவி வீடு திரும்பியது. அம்மா அம்மா, இந்த தானியம் மின்னுகிறதம்மா என்று மகிழ்ச்சியில் கத்தின. அதற்கு தாய்க்குருவி, இது தானியம் இல்லை, மின்னும் வைரக்கல், அதனால்தான் நிலவின் ஒளியை பெற்று மின்னுகின்றது என்றது. அன்றிலிருந்து அந்த தானியம்தான் கூட்டின் விளக்காக இருந்து வருகின்றது. இதை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணி ஒருமையாக இருக்கிறத பன்மையாக, பன்மையாக இருக்கிறத ஒருமையாக மாற்றி இங்கே வந்து எழுதிடணும். அடுத்த பகுதி விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதெல்லாம் விரைவாக படித்து மாணவர்களை நல்லா வாசிக்க சொல்லி நேரத்தை குறிச்சிக்கிடலாம். டிக்டேட் பண்ணியும் அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். படிப்பேன் மன்னுவேன் அனைத்து மாணவர்களுக்குமான பகுதி இது. மின்னும் வைரங்கள் பகுதி, அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக நம்ம இது இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும். இதில் வந்து உயிரற்றவைகளை இங்கே எடுத்து எழுதணும். தாவரங்களில் இருந்து கிடைப்பவை எவை என்பதை கவனித்து எழுதணும். அப்படின்னா மாணவர்கள் இன்னும் கவனமாக அந்த பகுதியை படிப்பாங்கங்கிறதுக்காக இந்த பகுதி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இந்த பாடத்தில் செய்து மகளெல்லாம் பகுதியில் முளைப்பாரி வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம செய்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.